நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 result வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் 12ஆம் தேதி வெளியாக போகுது. இதற்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்ன, அதாவது உமன்ஸுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? இந்த உமன்ஸுன்றது கண்டிப்பாக எல்லா கேட்டகரிக்கும் பொருந்தும். அதை தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம பதிவுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்மளுடைய வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி நண்பர்களே, அதாவது எல்லா கேட்டகரி உமன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸை விட ஒரு 10 மார்க்ஸ் வந்து லெவலில் டிஃப்ரெண்ட் இருக்கும். சரிங்களா? 10 மார்க் லெவலில் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பிசி அப்படின்னு சொல்லும்போது ஒரு 160 அப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போது உமன்ஸுக்கு எவ்வளோ வரும்னா 150 இந்த லெவலில் தான் இருக்கும். அதேமாதிரி எம்பிசின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு 155னா கண்டிப்பாக ஒரு 140 145 வந்து உமன்ஸுக்கு இருக்கும். அதேமாதிரி ஒரு எஸ்சின்னு சொல்லும்போது உமன்ஸுக்கு வந்து ஒரு 135 அப்படின்ற லெவலில் இருக்கும். இதை தான் இந்த ரேஞ்சில் தான் நண்பர்களே அந்த உமன்ஸுக்கான கட்டப் மதிப்பெண்கள் இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.